ஹாய், வணக்கம். நான் நடிகர் சாம்ஸ். கற்பக விருட்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறக்கட்டளை 2018 ஆரம்பிக்கப்பட்டு 6 வருடங்களை சிறப்பாக முடித்து 7வது வருடத்தில் காலடி எடுத்து வைக்கிற அற்புதமான ஒரு விஷயம் இந்த கற்பக விருட்சம். இந்த கற்பக விருட்சத்தின் மூலிமா தேவைப்படும் விளிம்பு நிலை மனிதர்கள், மாற்றுத்திறனாளிகள், ஏழைகள், இந்த மாதிரி பல பேருக்கு உதவி செஞ்சுருக்காங்க.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே.
இன்றைய அன்னதானம் மே மாதம் 12ஆம் தேதி 2025 அன்று சிங்கப்பூரை சேர்ந்த மறைந்த திருமதி பக்கிரிசாமி கல்யாணி ஆயா அவர்களின் 70வது பிறந்த தினம். அதை முன்னிட்டு அவர்களின் நினைவாக திருமதி பக்கிரிசாமி கல்யாணி அவர்களின் குடும்பத்தினர் விழுப்புரம் மாவட்டம் அனந்தபுரம் பகுதியில் சாலையில் வசிக்கும் 70 முதியோர்களுக்கு சிறப்பு மதிய உணவு, வடை, பால் பாயாசம், சாம்பார் சாதம் உள்ளிட்டவை கற்பக விருட்சம் அறக்கட்டளை மூலம் வழங்குகிறது. திருமதி பக்கிரிசாமி கல்யாணி அவர்களின் ஆன்மா சாந்தி அடையவும், அவர் குடும்பத்தினர் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் பெற்று நீடூடி வாழவும், விளிம்பு நிலை மனிதர்கள், முதியோர்கள், ஆதரவற்ற விதவைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் உணவு, உடை, இருப்பிடம் கிடைக்கவும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி. கற்பக விருட்சம் அவர்களுக்கு நன்றி. பொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே. கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.
எதிர்காலத்தில் இவங்களுக்கு தேவையான பல உதவிகளை நானும் செய்வேன். உங்களால் முடிஞ்சாலும் இந்த ட்ரஸ்ட்டுக்கு நீங்கள் பண்ணலாம். தர்மம் செய்யும் போதும் நம்மளோட உடம்புக்குள்ளே ஒரு கெமிக்கல் சுரக்குது. அது தர்மம் செய்யும் போது மட்டும்தான் சுரக்கும். ஸோ அது நீங்கள் தர்மம் செய்யும் போது தான் அதனுடைய ஆத்ம திருப்தி, அந்த சந்தோஷம் உங்கள் அப்படியே உள்ளார்ந்த ஒரு விஷயத்தை இருக்கும். அங்கங்கே ஓடி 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 பணத்தை சேர்த்து முடித்து இவ்வளோ பணம் இருக்குன்னு சொன்னால் கூட கிடைக்காத சந்தோஷத்தை விட இந்த தர்மம் செய்யும்போது நமக்கு கிடைக்கும். இந்த அற்புதமான காரியத்தை தாங்களும் செஞ்சு மற்றவங்களையும் அதில் ஆட்படுத்திட்டு இருக்கிற இந்த கற்பக விருட்சம் ட்ரஸ்ட்டுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.
Thank you.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.